தலைவர் காட்டிய பாதையில் உங்களோட என் பயணம் தொடரும். என்னைக்கும் சமுதாயத்து மேல எங்க அப்பா எப்படி உண்மையா இருந்தாங்களோ அதே மாதிரி உங்களோட உங்க பின்னாடி நான் உண்மையா எப்பயும் நிற்பேன். இதே ஒற்றுமை எல்லாத்துலயும் இருக்கணும். என் தந்தையை இழ- இழந்ததுக்கு இன்னைக்கு நான் அர்த்தத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலயும் உங்களை மாதிரி சந்திக்கும் போது நான் பாக்குறேன். எங்க அப்பாவோட உண்மை இங்கதான் தெரியுது, எவ்வளவு தூரத்துக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா, பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா, பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. அடக்குமுறை செஞ்சவன அடக்கி வச்ச தலைவனடா, ஒடுக்குமுறை செஞ்சவன ஓட வச்ச தலைவனடா, வீரனுக்கே வீரனடா, வீரனுக்கே வீரனடா மாவீர தலைவனடா, வீரனுக்கே வீரனடா மாவீர தலைவனடா. பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே. சமத்துவத்தை காத்திடவே சத்தியமா வாழ்ந்தவர், ஏற்றத்தாழ்வை ஒழித்திடவே எழுந்தவன் தான் நம் தலைவர்.
கொள்கைக்காக வாழ்ந்தவர் குடும்பத்தையே இழந்தவர் கொள்கைக்காக வாழ்ந்தவர் குடும்பத்தையே இழந்தவர் காசு பணம் சேர்க்கவில்லை கடமை மாறா நம் தலைவர் சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர் சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர் பள்ளர் குடி நல்ல மகன் பள்ளர் குடி நல்ல மகன் மற்ற குடி நண்பன் அவர் பள்ளர் குடி நல்ல மகன் மற்ற குடி நண்பன் அவர் பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே. வாலாந்தூர் மல்ல குடி ஒன்ன வணங்குமையா வாழுமர வாலாந்தூர் மல்ல குடி ஒன்ன வணங்குமையா வாழுமர பசுபதி பாண்டியரே எங்க மருதநில காவலரே மல்லர் குடி வாழுமர என்றும் மறையாது உன் புகழே. தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா.
அண்ணன் இங்கிருந்து உரையாடிட்டு போனாரு. இது ஸ்டேஜ் கிடையாது. இதே வெறும் செருப்பு இல்லாம வெறும் மண்ணை நின்று பேசிட்டு போனாரு அண்ணன். அண்ணன் பின்னாடி நின்று அவருடைய வேர்வை தொட்டு பார்த்தேன் நானு. அவருடைய வீரம் எனக்கு இருக்கு, அதே மாதிரி எல்லாத்துக்கும் வரணும். தயவு செய்து நம்முடைய தேவேந்திர வேளாளர்கள் என்னைக்கு ஒற்றுமையா இருக்கணும். நன்றி.
எங்க மண்ணில் பசுபதி பாண்டியன் அவர்கள் நினைவாக ஆசை பிரதர் ராஜாபாண்டி பொன்னாடை போத்துகிறார்.
அக்காவை அழைப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்த பிரதர் மாரிக்கண்ணு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடையை நமது கிராமத்தின் சார்பாக போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நமது மண்ணிற்கு எம் கே ஆர் முத்துக்குமார் ப்ரோ வந்ததற்கு.
தலைவர் காட்டிய பாதையில் உங்களோட என் பயணம் தொடரும். என்னைக்கும் சமுதாயத்து மேல எங்க அப்பா எப்படி உண்மையா இருந்தாங்களோ அதே மாதிரி உங்களோட உங்க பின்னாடி நான் உண்மையா எப்பயும் நிற்பேன். இதே ஒற்றுமை எல்லாத்துலயும் இருக்கணும். என் தந்தையை இழந்ததுக்கு இன்னைக்கு நான் அர்த்தத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலயும் உங்களை மாதிரி சந்திக்கும் போது நான் பாக்குறேன். எங்க அப்பாவோட உண்மை இங்கதான் தெரியுது, எவ்வளவு தூரத்துக்கு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.